வணக்க மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா சாரி தான். எப்போதும் சாரி பார்க்குற மாதிரி தான் சாரி பார்க்க போகிறோம். அது என்ன சாரி பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரியோட பேர் வந்து லிச்சி சில்க் சாரி. லிச்சி சில்க்குங்கிறது சில்க் மாதிரியே ஒரு சாரி, ஆனால் இது பியூர் சில்க்கு கிடையாது. இது வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஜரி ஒர்க்கு கொடுத்துருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அது ஜரி ஒர்க்கும் கிடையாது, த்ரெட் ஒர்க்கு தான். அதனால உங்களுக்கு வீணாவும் போகாது. நீங்கள் வந்து பட்டு சாரி மாதிரி அதை மெயின்டைன் பண்ணணும் அவசியமும் கிடையாது. நார்மலாக நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு இந்த சாரியை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரி வந்து buy one get one free. அதாவது நீங்கள் ஒரு சாரி வாங்குனீங்கன்னா இன்னொரு சாரி ஃப்ரீயாகவே கிடைக்கும். 950 ரூபாய்க்கு உங்களுக்கு ரெண்டு சாரி ரெண்டு ப்ளவுஸோட கிடைக்கும். இந்த சாரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்பிளேல கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த சாரி இப்போ தீபாவளி ஆஃபர் ஆகிட்டு தான் buy one get one free போட்டிருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரி பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி, நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஏன்னா இது நார்மல் வாஷ் பண்ணிட்டு நீங்கள் வந்து அயன் பண்ணி கட்டுனீங்கனாலும் சூப்பராக இருக்கும். அப்போ விலை கம்மியாக இருக்குது, இதை ஃபங்க்ஷனுக்குலாம் கட்டும்போது தாராளமாக கட்டிட்டு போகலாம். நீங்கள் சொன்னால் மட்டும்தான் இது பட்டு இல்லை அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு தெரியும். ஏன்னா அதில் கொடுத்துருக்க ஒர்க்கு வந்து அப்படியே ஜரி ஒர்க் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் அது ஜரி ஒர்க்கு கிடையாது. உங்களுக்கு gold colour, silver colour, copper colour, மூணு கலரில் ஏதாவது ஒரு கலரில் அதில் வந்து அந்த ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. இது நார்மல் த்ரெட்டு தான். நார்மல் த்ரெட்டு அந்த கோல்டு கலர்லேயோ சில்வர் கலர்லேயோ காப்பர் கலர்லேயோ கொடுத்துருக்காங்க. அதனால உங்களுக்கு இது எந்த வேஸ்ட்டும் ஆகாது. இந்த சாரீ வந்து வித் ப்ளவுஸோட வருதுன்னு நான் சொன்னேன். இதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு என்ன கலர்ல இருக்கோ அதே கலர்ல உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். இந்த சாரீல வந்து எந்த சாரீலுமே பார்டர் கிடையாது, பார்டர்லெஸ் சாரீ தான். டிசைன் மட்டும் வேற வேறையா இருக்கும். உள்ள நடுவுல இருக்க டிசைனா இருக்கட்டும், பல்லு டிசைனா இருக்கட்டும், அது மட்டும் வேற வேறையா இருக்கும். இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இதுல வந்து அவங்க கொடுக்குற கலர் தான் நம்ம வாங்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்க சூஸ் பண்ணி ரெண்டு சாரீ வாங்கிக்கலாம். நீங்க ஆர்டர் போட்டதுல இருந்து 5ல இருந்து 6 நாள்ல சாரீ உங்க கைக்கு வரும். சாரீ உங்க கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காக அப்படின்னா, ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபரெண்ட் இருந்தால் கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக நீங்க வீடியோ எடுக்காம எனக்கு ரீப்ளேஸ் பண்ணி கொடுங்கன்னா கண்டிப்பா மாட்டாங்க. அதனால கண்டிப்பா வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இதுல ஒவ்வொரு சாரியும் பார்க்கறதுக்கு இதே மாதிரி பியூர் சில்க் சாரி உண்டு, அதை மாதிரியே தான் இருக்கும். எந்த டிஃபரன்ஸும் தெரியாது. நம்ம சொன்னா மட்டும்தான் டிஃபரன்ஸ் தெரியும், இது வந்து சில்க் சாரி இல்லை அப்படிங்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சாரீ வந்து இப்போ நம்ம ஒரு ரெகுலராக பட்டு சாரீ கட்டணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நிறைய காசு போட்டு பட்டு சாரீ வாங்கி கட்டுறது கஷ்டம். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த சாரீ வந்து ரொம்பவே சூட்டாக இருக்கும். அதே மாதிரி இது வந்து நம்ம பட்டு சாரீ மாதிரி அக்கேஷனலாக தான் போட முடியுமா அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் ரெகுலர் யூஸ் கூட யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி சாரீ தான் இது. நார்மலாக தான் இருக்கும். பார்க்குறதுக்கு தான் பட்டு மாதிரி இருக்கும், ஆனால் நார்மல் சாரீ மாதிரி தான் இருக்கும்.
ஒரு முறை நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்து இந்த சாரீ வாங்குவீங்க. ஏன்னா இந்த சாரீ வந்து யூஸ் பண்ணும்போது தான் நமக்கு தெரியும் இதோட டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறது. நம்ம சொல்லும்போது புரியறதை விட நீங்கள் ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இது வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் வருது. இந்த சாரீக்கு வந்து எந்த ஷிப்பிங் சார்ஜும் கிடையாது. நீங்கள் ரெண்டாக வாங்கும்போது கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜ் இல்லாமல் வரும். இப்போ உங்களுக்கு இதில் ஒரு சாரீ தான் வேணும்னா தாராளமாக வாங்கிக்கலாம். அந்த ஒரு சாரீக்கு ஷிப்பிங் சார்ஜ் வரும். இதில் கொடுத்துருக்க கலர் ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். வைப்ரண்ட் கலராக தான் இருக்கும். டல் கலர் இருக்காது. எல்லா கலருமே ரொம்ப வைப்ரண்ட்டாக கட்டிக்கிட்டாலும் சரி பார்க்குறதுக்கும் சரி ரொம்பவே அழகாக இருக்கும். இதுக்கு கூட கரெக்டான அதுக்கான செட் ஆகிற மாதிரி ஜுவல்லரிலாம் போட்டுட்டு போனால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு நல்ல ஃபங்க்ஷன், பெரிய ஃபங்க்ஷனுக்கு கூட இது தாராளமாக நீங்கள் கட்டிட்டு போகலாம். ரொம்ப வித்தியாசம் தெரியாது. நிறைய பேர் buy one get one free கொடுப்பாங்க. ஆனால் அவங்க கொடுக்கறது தான் நம்ம வாங்க முடியும். இந்த சாரியை பொறுத்து அப்படி கிடையாது. நமக்கு பிடிச்சதை நம்ம வாங்கிக்கலாம். அவங்க கொடுக்கறதான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. அதனால நீங்கள் தாராளமாக இப்போ நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்டு யாருக்கா பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து கூட நம்ம வாங்கிக்கலாம் அந்த சாரியை. ஏன்னா விலை கம்மி. அதே மாதிரி ஃப்ரீ ஷிப்பிங்ல வரும்போது இப்போ நம்ம ரெண்டு பேர் தனித்தனியாக சாரீ வாங்கும்போது ரெண்டு ஷிப்பிங் காஸ்ட் ஆகும். அது இல்லாமல் ரெண்டு பேருக்கு சேர்த்து ஒரே ஒரே ஷிப்பிங்கில் வாங்கும்போது நமக்கு ஃப்ரீயாகவே வந்துடுது. அதனால விலையும் கம்மியாகுது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். டெய்லி அப்டேட் வேணும் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.